പിന്നെ വേറെ നേരം സിനിമയില് കുറച്ച് സീനിലേക്ക് അന്നവിടെ എടുത്ത് കാണുന്നുണ്ടായിരുന്നു മമ്മി പറയും മമ്മിയുടെ എടീട്ടിൽ എനിക്ക് എന്താണ് അമേഷും അമേഷും നല്ല സിനിമയാണ് കാണുക എന്നെ പ്രോത്സാഹിപ്പിക്കുക പറയാൻ

எல்லாம் மலையாளம் வந்து ட்ரை பண்ணுறேன் ஃப்யூச்சரில் புள்ளுகிட்டா பேச இருக்குது இப்போ நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன் இது என்னுடைய மூணாவது படம் ஃபஸ்ட்டு படம் ஆட்னரி செகண்டு வந்து ஷிகாரி சப்போர்ட் பண்ணேன் அப்போ தான் எனக்கு ஜெய்ஷு சார் வந்து ரொம்ப பழக்கமானார் இது வந்து தேர்ட் மூவி நிறைய மலையாளத்தில் பண்ணணுன்னு இன்ட்ரெஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஏன்னா இங்கே ஸ்டோரி பேஸ்டு ஆக்ஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது வாங்க சார் வாங்க ஸோ எனக்கு ரொம்ப நான் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் ஜெய்ஷு சார் அண்டு அப்துல் அசர் டைரக்டர் அமல் கே தோவி தென் ஆடரெக்டரு அண்டு குஞ்சுண்ணி கொஞ்சுண்ணி யேஷ்குமார் நேஷ்குமார் அண்டு ரஜேஷ் எல்லாருக்குமே தேங்க் யூ தேங்க்யூ சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் കൂടുതൽ വീഡിയോസിനായി ബി ഫോർ പ്ലേസ് ഫോളോ ചെയ്യൂ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യൂ